இப்போ அந்த கடைசி சாம்ராஜ்யம் எல்லாருக்கும் ஒரு நம்பரை கொடுத்திருக்கிறார். பைபிள் அப்படிதான் சொல்லுது. அந்த நம்பர் இல்லாமல் எதையும் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. இப்போ அப்படி ஒரு காரியம் நடைபெற தொடங்குறது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இப்போ உலகளாவிய MNIC அப்படின்னு சொல்லுவாங்க. MNIC அப்படின்னு சொன்னா multi purpose national ID card, பல்நோக்கு அடையாள அட்டை அப்படின்னு அர்த்தம். கவனிங்க, இதுக்கு பேர் தான் multi purpose national ID card அப்படின்னு பேர். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்துக்கும் சேர்த்து உபயோகப்படக்கூடியதான ஒரு அட்டை. இந்த அட்டைக்கும் நம்ம எடுக்கிற இந்த வசனத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த 17வது வசனத்துல சொல்லி இருக்கிறபடி அந்த மிருகத்தின் முத்திரை நாமம், ஒரு அரசாங்கத்தின் முத்திரை அதுல இருக்கும், ஒரு மிருகத்தின் முத்திரை இருக்கும், ஒரு பெயர் இருக்கும், ஒரு நம்பர் இருக்கும். இந்த நம்பர் வந்து உலகளாவிய எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிற நம்பர். இந்த அட்டை வந்து உலக நாடுகள் எல்லாத்துலயும் கொடுத்தாச்சு. அமெரிக்கால ஆரம்பிச்சு ஸ்ரீலங்கா வரைக்கும், அதாவது வல்லரசுல ஆரம்பிச்சு ஒரு சின்ன தீவு வரைக்கும் எல்லாருக்கும் இது கொடுக்கப்பட்டாகி விட்டது. அத்தனைக்கும் இந்தியால நமக்கு அவரோட ஒரு அட்டை கொடுத்துருக்குறாங்க. அமெரிக்கால அதுக்கு கனடால அதுக்கு SIN card, social insurance number அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாட்டில் அதுக்கு ஒரு பேர் உண்டு. மலேசியால my card அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் அதுக்கு பேர் ஆதார்னு பேர். அப்படி ஒரு அட்டை உலகளாவிய எல்லா நாடுகளிலும் ஒரு அரசாங்கத்தின் முத்திரையோடு கூட, ஒரு பெயரோடு கூட, அந்த அரசாங்கம் கொடுக்கிற ஒரு நம்பரோடு கூட தரப்பட்டாகி விட்டது. இந்த வேலை முடிஞ்சிருச்சு. இந்த வேலை இனிமேட்டு நடக்க போறது அல்ல. இது இந்தியா போன்ற நாடுகளில் ஏறக்குறைய ஒரு 13-15 ஆண்டு காலமான ப்ராஜெக்ட். மலேசியா போன்ற நாடுகளில் அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சு இப்போ அவங்க 100% அவங்க அதில் இருக்கிறாங்க. மற்ற நாடுகள்லாம் கொடுத்தாச்சு. இந்தியா போன்ற நாடுகளில் இந்த மாதிரி அட்டைகள் விநியோகிக்கப்பட்டு முடிவுக்கு வந்திருக்கு. எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இப்போ நீங்களும் நானும் ஒரு நம்பருக்குள்ள தான் இருக்கிறோம். இப்போ நீங்க என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம். உங்க பெயர் அவர்களுக்கு முக்கியம் அல்ல. உங்க பெயர் வந்து உலகளாவிய, இப்போ ஒரு ஜான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உலகத்துல கோடிக்கணக்கான ஜான் இருக்கும், கோடிக்கணக்கான ஜான் இருக்கும். ஆனால் அந்த நம்பர், அவங்க உங்களுக்கு வைக்கிற நம்பர் இருக்க, அது யாருக்குமே இருக்காது உலகத்துல, உங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். யூனிக் ஐடி அப்படின்னு பேர். இந்த நம்பர் தான் உங்களுக்கு. இனிமேட்டு நீங்க நம்பர் தான், உங்க பேர் அவங்களுக்கு முக்கியமே கிடையாது. இப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நீங்க போனீங்கன்னா பல இடங்கள்ல ஃபர்ஸ்ட் உங்களை கேட்கறது எதை தான் கேட்கறாங்க? உங்க நம்பரை தான் கேட்கறாங்க. நம்பரை வச்சுட்டு தான் உங்களை வெரிஃபை பண்றாங்க. இது உங்க பேரா அப்படின்னு சொல்லி வெரிஃபை பண்றாங்க. ஸோ நம்பர் தான் நீங்களும் நானும். ஏன் இப்படி நம்பருக்குள்ள நம்ம கொண்டு வரப்பட்டோம்னா அதுக்கும் காரணம் இருக்கு. ஒவ்வொரு வல்லரசு வரும்போதும் அவங்களுடைய மொழியில தான் எல்லாருக்கும் பேர் வைப்பாங்க. உதாரணமா நேபுகாத் நேச்சார் வரும்போது கல்தேயர் பாஷையில தானியேலுக்கு பேர் வைக்கிறார் பெல்ஷாஷார் அப்படின்னு சொல்லி. சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகுங்கிறது வந்து நம்ம எல்லாம் இன்னைக்கு கிறிஸ்தவ பேரா ஆக்கிட்டோம். அது கிறிஸ்தவ பேரே கிடையாது, அது கல்தேயர் பேர். அவங்க பேர் அனனியா மிஷாவேல். நாம வந்து அந்த கல்தேயர் பேர் தான் இப்ப இருக்கிற சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகு. இப்ப அதே மாதிரி அடுத்து மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம் வரும்போது எஸ்தர் அப்படின்னு பேர் வைக்கப்படுகிறது. எஸ்தருடைய பேர் வந்து எஸ்தர் கிடையாது, எஸ்தருங்கிறது வந்து பெர்சிய பெயர். அதற்கு பிறகு ஒவ்வொரு ஆட்சி வரும்போதும், இப்போ யோசேப்புக்கு ஆரம்பத்தில் பாருங்க, பார்வோன் பேர் வைக்கும் போது எகிப்திய பேர் ஒன்று வைப்பார், சாப்நாத் பனையான்னு சொல்லி வைப்பார். அப்போ ஒவ்வொரு அரசாங்கம் வரும்போதும் அவங்க மொழியில பேரை மாத்துவாங்க. அது இந்த வல்லரசு அல்லது இந்த அதிகார மையம் இப்படி வரும்போது தன்னுடைய மொழி எல்லாருக்கும் இருக்கணுங்கிற ஒரு ஆசை ஒன்று அவங்களுக்கு வரும். அதே மாதிரி தான் இப்ப கடைசி காலத்துல எல்லாருக்கும் ஒரே மொழியில அவங்க பேர் வைக்கணும்னு பாக்குறாங்க. அப்ப உலகத்துல இருக்கிறதுலயே பொதுவான மொழி எது அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கிலீஷ் கிடையாது. நிறைய பேர் இங்கிலீஷ் நினைப்பீங்க, இங்கிலீஷ் கிடையாது. இங்கிலீஷ் வந்து அமெரிக்கா ஐரோப்பா நாடுகள்லயே ஒரு 35% பேர் தான் பேசுறாங்க. அதை விட அதிகமாக பேசுறது வந்து சைனீஸ். அதான் சீன மக்களுடைய மொழி தான் அதிக மக்களால் பேசப்படுகிற மொழி. அப்ப எந்த மொழியில பேர் வைக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா எல்லா நாட்டிலையும் இருக்கிற ஒரு மொழி, எல்லா மக்களுக்கும் தெரிந்த ஒரு மொழி எதுன்னு கேட்டீங்கன்னா நம்பர்ஸ். இந்த நம்பர் அப்படின்னு ஒன்று போட்டுங்கன்னு வச்சுங்களேன், உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். அது வந்து அந்தந்த மொழியில அவங்க மாத்தி படிச்சுப்பாங்க. உதாரணமா 5ன்னு இருக்கு, நம்ம 5ன்னு படிக்கிறோம். இங்கிலீஷ்ல 5 சொல்லுவாங்க, அப்புறம் ஹிந்தியில 5ம்பாங்க. ஆனால் அந்த 5ங்கிற நம்பர் உலகளாவிய காமன், யார் பார்த்தாலும் அவங்க மொழியில அதை புரிஞ்சுப்பாங்க, இது 5 தான் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுதான், அதுக்கு ஒரு வேர்டு இருக்கு, நீங்க அதை கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, அதுக்கு பேர் தான் டிஜிட்டல் அப்படின்னு சொல்றாங்க. டிஜிட்டல் உலகம் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் நம்பர்ல பேர் வச்சாச்சு. இந்த பேர் தான் இனிமேட்டு உங்களது. அதான் சொல்ல, உதாரணமா நீங்க போய் ஒரு இ சேவை மையத்துக்கு போயிட்டு உங்க ஆதார் அட்டையை கொடுத்து அதுல உள்ளதெல்லாம் மாத்தலாம். உதாரணமா உங்களுடைய வீட்டு விலாசத்தை மாத்தலாம், உங்க போன் நம்பர் கூட மாத்தலாம், இன்னும் சொல்ல போனா உங்க பேரை கூட மாத்தலாம். கெசட்ல மாத்திட்டு அங்க போய் கொடுத்தீங்கன்னா மாத்தி கொடுத்துருவாங்க. ஆனா உங்க ஆதார்ல மாத்த முடியாத ஒரே ஒரு விஷயம் உங்க ஆதார் நம்பர் மட்டும்தான். நீங்க வேணா கேட்டு பாருங்க போய், சார் ஆதார் நம்பர் கூட்டி பார்த்தா 7 வருது, எனக்கு ஒத்து வரல, இன்னும் கொஞ்சம் நல்ல ஃபேன்சி நம்பரா கொடுங்க, கடைசியில நல்ல ஒரு 777 முடிகிற மாதிரி கொடுங்கன்னு கேட்டு பாருங்க, என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. மாற்ற முடியாது. ஏன்னா அது அவங்க உங்களுக்கு ஜென்ரேட் பண்ண யூனிக் ஐடி உலகளாவிய, அது இந்தியால மட்டும் இல்லை. இப்ப நீங்க நினைச்ச கூடாது ஆதாருங்கிறது ஏதோ இந்தியால மட்டும் இருக்கிற நம்பர்னு, உலகளாவிய ஐடி அது. இதுக்கப்புறம் ஒரு உலகம் ஃபார்ம் ஆகும். ஒரு உலகம்னா எல்லா நாட்டுக்கும் நீங்க ஃப்ரீக்வெண்டா டிராவல் பண்ற மாதிரி. இப்போ ஒரு மாடல் உங்களுக்கு அதுக்கு இருக்கு, 2 மாடல் இருக்கு.
ஒரு மாடல் ஐரோப்பியன் யூனியனை பார்த்துருக்கிறீங்களா? ஒரு விசா வாங்கிட்டீங்கன்னா ஐரோப்பாக்குள்ள எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாம். ஐரோப்பாக்குள்ள 28 29 நாடு இருக்கு. ஷெங்கன் விசான்னு ஒன்று வாங்கிட்டீங்கன்னா அந்த நாட்டுக்குள்ள எங்க வேணாலும் போகலாம். 28 நாட்டுக்கு போகலாம். ஜெர்மனிக்கு போகலாம், பிரான்ஸுக்கு போகலாம், இத்தாலிக்கு போகலாம், எங்க வேணாலும் நீங்க போகலாம். ஆனா வாங்கினது ஒரு விசா. அதுவே ஐரோப்பாக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அதுவும் தேவையில்லை. அவங்களுடைய பாஸ்போர்ட் கையில இருந்தா விசாவே வாங்க தேவையில்லை, எங்க வேணாலும் போகலாம். அதே மாதிரி 28 நாட்டுக்கும் ஒரே கரன்சி, 28 நாட்டுக்கும் ஒரே ராணுவம் உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி உலகளாவிய வரும், வேர்ல்டு வைட். அவங்க கூட போய் எல்லா நாடும் ஜாயின் பண்ணும். இப்போ உக்ரைன் போய் சேர்ந்துக்குச்சு. அந்த மாதிரி உலகளாவிய ஜாயின் ஆகும். ஜாயின் ஆகும் போது இந்த நம்பர் ஒரு உலகளாவிய நம்பராய் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு அந்த நம்பரை கொடுத்துருவாங்க. இப்ப கொடுத்தாச்சு. இப்படித்தான் முன்னாடி ஒரு காலத்துல நடந்துச்சு. இதுக்கு முன்னாடி எப்ப நடந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல நடந்துச்சு. அகஸ்துராயன் காலத்துல குடிமதிப்பு எழுதும்படி அகஸ்துராயனால் கட்டளை பிறந்தது. அப்படிதானே இருக்குது? உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதும்படி அகஸ்துராயனால் கட்டளை பிறந்தது. அன்னைக்கு உலகம்னா மூணே கண்டம் தான், ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா தான். அமெரிக்காலாம் கண்டுபிடிக்கல. அமெரிக்காலாம் 16ஆம் நூற்றாண்டுல கொலம்பஸ் கண்டுபிடிச்சார், 15 16ஆம் நூற்றாண்டுல. அது வரைக்கும் அதெல்லாம் இல்லை. ஸோ இந்த மூணு நாட்டுக்குள்ள அத்தனை பேரையும் குடிமதிப்பு எழுத சொன்னார். குடிமதிப்பு எழுதுனா என்ன பண்ணும்? அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர்ல போய் ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு தான் யோசேப்பு பெத்லகேமுக்கு போறாரு மரியாதை கூட்டிட்டு. அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர்ல போய் ரிஜிஸ்டர் பண்ணணும். அவங்க பேரு, மனைவி பேரு, பிறக்கிற குழந்தை எல்லாத்தையும் ரிஜிஸ்டர் பண்ணணும். அதே தான் இப்ப நீங்களும் நானும் பண்ணியிருக்கிறோம் ஆதாருக்கு. ஒன்றும் புதுசுலாம் இல்லை. பைபிள் சொல்லுது, முன்னாடி எது நடந்ததோ அதே தான் பின்னாடி நடக்கும். அன்னைக்கு ரோம சாம்ராஜ்யத்தில் போடப்பட்டதான கட்டளை இன்னைக்கு உலகளாவிய போடப்பட்டிருக்கு. நீங்களும் நானும் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்கிறோம். என்ன, அன்னைக்கு அந்த கட்டளை நிறைவேறி ஜனங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி முடிக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறந்தார். இன்னைக்கு இந்த கட்டளை நிறைவேறி உலகளாவிய வேலை முடியும் போது மீண்டும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வருவார். அல்லேலூயா. விஷயம் ஒண்ணுதான். என்ன, இதை பைபிளை வச்சு பொருத்தி பார்க்க வேண்டியது நம்முடைய வேலை. நம்ம குடிமதிப்பு எழுதுனாங்கன்னு சொன்ன உடனே இயேசு பிறந்தாருங்கிறதுக்கு கொடுக்கிற கான்சென்ட்ரேஷனை ஏன் குடிமதிப்பு எழுதுனாங்கன்றதுக்கு நம்ம கொடுக்கறது இல்லை. அதான் இப்ப பிரச்சனை. அதுக்கும் கொடுக்கணும். இப்ப நம்மளும் குடிமதிப்பு எழுத தொடங்கிட்டோம். முடிய போது எல்லாரும் அவங்கவுங்க வாயாலேயே வாக்குமூலம் கொடுத்து நம்முடைய பேரு, மனைவி, கணவன் பேரு, பிள்ளைகள், பிறந்த இடம், ஆனா பெண்ணா, எங்க பிறந்தோம், கை ரேகை, 10 விரல் ரேகை, கருவிழி, போட்டோ எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. நான் சொல்றது நாம இல்ல, உலகளாவிய எல்லா நாடும் அதை செஞ்சு முடிச்சிருச்சு. அதை முடிச்சு இப்போ நம்ம அத்தனை பேரும் ஒரு உலக அரசாங்கத்துக்கு ஆயத்தம் பண்ணப்பட்டு விட்டோம். One world government. அதுலயும் குறிப்பா நம்ம எல்லாருக்கும் 16 இலக்க நம்பர் தருவாங்க.
இப்போ உங்க ஆதார்ல 12 தான் இருக்கும், ஆனா 16 தான் தரணும். ஏன்னா 16 தந்தாதான் ஒரு யூனிக் ஐடி உருவாகும், உலகளாவிய ஐடி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நம்முடைய ஆதார் நம்பரையே 16 இலக்கமா மாத்தியாச்சு. 2018 ஜனவரியிலே 16 இலக்கமா மாத்திட்டாங்க. ஆனா நமக்கு அது தெரியாது, நாம இன்னும் 12 நினைச்சிட்டு இருக்கிறோம். நீங்க போய் இ சேவை மையத்துல விர்ச்சுவல் ஐடின்னு கேட்டு பாருங்க. உள்ளுக்குள்ள சிஸ்டம்ல உங்க நம்பருக்கு கீழே 16 இலக்க நம்பர் இருக்கும். அது மாத்தி 2 வருஷம் ஆச்சு. ஸோ நம்ம எல்லாரையுமே 16 இலக்க நம்பருக்குள்ள கொண்டாந்தாச்சு. ஒரு உலகளாவிய ஐடி ஆல்ரெடி இருக்கு. இப்போ அந்த வசனத்தினுடைய ரெண்டாவது பகுதியை பாருங்க. வசனம் என்ன சொல்லுது? இது இல்லாமல் வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்ததுன்னு வசனம் சொல்லுது. இப்ப நமக்கு தெளிவா இருக்குது, உங்களுக்கே தெரியும். இப்ப ஆதார் இல்லாமல் நீங்கள் 80-90% விஷயத்தை இந்தியாவில் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. இது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இப்ப திருப்பியும் சொல்றேன், நான் ஆதாருங்கிறதுனால இந்த வெளிப்படுத்தல் 13 சொல்லி இருக்கிறது வெறும் ஆதாரம் மட்டும்தான். நான் இந்தியாவை பத்தி பேசுறேன்னு நினைச்சிடாதீங்க. நான் உங்களுக்கு புரியும் என்றதுக்காக இந்தியாவை பத்தி பேசிட்டு இருக்கிறேன். இது உலகளாவிய, இது அமெரிக்காலையும் நடந்துச்சு. இப்ப பாருங்க, உதாரணமா நம்மளை எல்லாம் ஆதார் எப்படி வாங்க வச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஞாபகம் இருக்குதா? ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி வாங்க வச்சாங்கன்னு. ஆதார் இல்லாவிட்டால் கேஸ் கிடையாதுன்னு சொன்னாங்க. கேஸ் மானியத்துல வராது, மானியம்ல வேணும்னா நீங்க ஆதார் கொடுக்கணும் கட்டாயம் அப்படின்னு சொன்னாங்க. நாம எல்லாம் உடனே போய் ஆதாரோட எதை இணைச்சோம்? கேஸை இணைச்சோம். அந்த கேஸோடைய டீடைல்ஸ் இணைச்ச உடனே என்ன சொன்னாங்க? உங்க மானியம் உங்க கைக்கு வராது, உங்க மானியம் எங்க வரும்? பேங்க்குக்கு வரும். ஸோ எல்லாரும் கண்டிப்பா என்ன ஓபன் பண்ணணும்? பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும். பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும் என்ன வேணும்? ஆதார் வேணும்னா. இப்ப எப்படி லிங்க் ஆகுது பாருங்க, ஆதாரு, பேங்க்கு, கேஸ். இது இணைஞ்ச உடனே பேங்க்ல சொன்னாங்க, நீங்க எல்லாரும் ஒரு போன் நம்பர் கொடுக்கணும். ஆதாருக்கு எந்த நம்பர் கொடுத்தீங்களோ அதே நம்பர். ஏன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நம்ம எல்லாரும் ஒரு போன் நம்பர் வாங்கணும்னா என்ன வாங்கணும்? இப்ப சிம் கார்டு வாங்கணும். சிம் கார்டு வாங்கணும்னா என்ன வேணும்? ஆதார் வேணும். இப்ப ஆதாருக்கு கீழே உங்க பேங்க்கு, கேஸ், சிம் கார்டு எல்லாம் வந்துருச்சு. ஏற்கனவே உங்க பேரு, மனைவி பேரு, கணவன் பேரு, பிள்ளைகள் பேரு, உங்களோட பர்சனல் டீடைல்ஸ் எல்லாம் இருக்கு ஆல்ரெடி. இப்போ அடுத்த லெவலுக்கு அவங்க போனாங்க. எல்லாத்தையும் இதுல இணைச்சு கொண்டு வந்தாங்க. இணைச்சு கொண்டது மாத்திரமல்ல, ஒவ்வொன்றா இணைச்சாங்க. என்ன சொன்னாங்க? உங்களுடைய இன்சூரன்ஸை இணைக்கணும். இங்க என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, உங்களுடைய இன்சூரன்ஸை இணைக்கணும், உங்களுடைய பாலிசி இணைக்கணும், வங்கி கணக்கு இணைக்கணும், எல்லாத்தையும் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இணைக்க சொல்லிட்டே வந்தாங்க. ஆதார் எண், பேன் கார்டு எல்லாத்தையும் இணைக்க சொன்னாங்க ஒவ்வொன்றா.
இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நடக்குது. நடந்து 2021 என்ன சொல்றாங்க, இப்போ போன 2021 டிசம்பர் மாசம் நாடாளுமன்றத்தில் என்ன மசோதா தாக்கல் ஆயிருக்குன்னா, நம்முடைய ஓட்டர் ஐடியும் அதுல என்ன செய்யணும், இணைக்கணும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமான்னு தெரியல எனக்கு, இன்னைய வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் இதுக்கு அனுமதி கொடுக்கல. ஆதார் கட்டாயங்கிறதுக்கு சுப்ரீம் கோர்ட் இன்னைக்கும் அனுமதி கொடுக்கவே இல்லை, கட்டாயப்படுத்தாதீங்கிறது. ஆனால் யாரோ நம்மளை ஃபோர்ஸ் பண்ணி வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, கோர்ட்டு சொல்லல. மத்திய அரசே இப்பதான் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. அப்ப நம்ம கிட்ட இந்த தனியார் ஏர்டெல் காரங்க இவங்க எல்லாம் நம்ம கிட்ட கண்டிப்பா ஆதாரம் வாங்குறாங்க. ஏன் வாங்குறாங்க, எதுக்காக வாங்குறாங்க? ஆதாருக்குள்ள நம்முடைய மொத்த ஹிஸ்டரி இருக்கு, கைரேகை வரைக்கும் இருக்கு. கைரேகைங்கிறது என்ன தெரியுமா? நம்முடைய உயர்ந்த இருக்கிறதுலயே the best நம்முடைய பவர் இது. இது வந்து யாருக்குமே இருக்காது, யூனிக், உலகத்திலேயே யாருக்கும் இருக்காது. கடவுள் இல்லை இல்லைங்கிறானே, கடவுள் இருக்கிறார்ன்றதுக்கு இது எவ்வளவு பெரிய ப்ரூஃப். இது ஒன்னே ப்ரூஃப். இந்த ஒரு டிசைன் உலகத்துல வேற யாருக்குமே இருக்காது. தேவன் மனுஷனை விசேஷமாய் உண்டாக்கினார்னு இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு பேட்டர்ன் கொடுத்திருக்கிறார் கைரேகை. இப்படி பேட்டர்ன் செய்ய முடியுமா? இன்னைக்கு 700 கோடி பேட்டர்ன் இருக்கு கைரேகை. 700 கோடி மக்கள் இருக்கிறாங்கன்னா 700 கோடி பேட்டர்ன் இருக்கு. எவ்வளவு ஆண்டவர் சொன்னாரு, என் காலங்கள் உன் காலங்கள் என் கையிலே வரையப்பட்டிருக்கிறது. நமக்கே அவ்வளவு அழகா வரைஞ்சு கொடுத்திருக்கிறார். இதை கொண்டு போய் கொடுத்துட்டோம், ப்ரீஷியஸ் கொண்டு போய் கொடுத்துட்டோம். கொடுத்து இப்போ எல்லாம் ஒரு ஆதாருக்கு கீழே வந்துருச்சு மொத்தம். இதெல்லாம் 2018-19 ஆரம்பத்திலேயே முடிஞ்சிருச்சு. 2018-19 ஆரம்பத்திலே இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. நாங்களும் இந்த டீடைல்ஸை ஜனங்களுக்கு கொடுக்கும் போது கொஞ்சம் வேகமாகவே சொன்னோம். என்ன வேகமா சொன்னோம்? எந்த நிமிஷமும் கர்த்தருடைய வருகை இருக்கு. காரணம் என்னன்னா, அது போன வேகம் ஃபோர்ஸ் பண்ணி 2018 அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ஒன் கார்டு சிஸ்டம். இதான் நாங்க எதிர்பார்த்தது. இதான் ஒன் கார்டு சிஸ்டம்னு சொல்லுவாங்க. ஒன் கார்டு சிஸ்டம்னா என்ன அப்படின்னா, எல்லாத்தையும் இணைச்சு ஒரே கார்டா கொண்டு வர்றது. இங்க இருக்கு பாருங்க, எல்லாத்தையும் இணைச்சு ஒரே கார்டு, ஒன் கார்டு சிஸ்டம். மத்திய அமைச்சர் அனௌன்ஸ் பண்ணார். 2018 அனௌன்ஸ் பண்ணி 2019 இம்ப்ளிமெண்ட் பண்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. எப்போ? 2019 கடைசி செப்டம்பர்ல வந்தாச்சு. அப்பதான் நாங்க ரொம்ப, ஏன்னா அந்த ஒன் கார்டு வந்துருச்சுனாலே ஒன் கார்டுக்கு அப்புறம் உங்களுக்கு வர வேண்டிய விஷயம், இந்த 2022 வர வேண்டிய விஷயம் அன்னைக்கே வந்திருக்கணும். ஏன்னா இப்ப 2022 ஒண்ணு வரப்போகுது, இப்ப நம்ம அதை பார்க்க போறோம். அது 2019 லாஸ்ட்லயே வரணும். ஏன்னு சொன்னா அந்த ஒன் கார்டு சிஸ்டம் அப்பயே வந்துருச்சு. நாங்க அதனாலதான் ரொம்ப தைரியமா சொன்னோம், அப்ப நிறைய பேர் அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, ஜெகன் பயமுறுத்துறார், பயம் இல்லை, அது வந்த வேகம் எங்களுக்கு தெரியும். திடீர்னு 2019 லாஸ்ட்ல, இது வந்து செப்டம்பர்ல வந்துச்சு பாத்தீங்கன்னு சொன்னா, அப்படியே நவம்பர் டிசம்பர்ல கோவிட் உள்ள வருது. 2020 மார்ச்ல லாக்டவுன் வருது. எல்லாமே அப்படியே ஸ்தம்பிச்சு போச்சு கோவிட் உள்ள வந்த உடனே. இந்த கோவிட் எதனால வந்தது, யாரால வந்தது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு உலகம் தேடிக்கிட்டு இருக்கு. சைனாவால வந்துச்சு, ஊகான் மாகாணத்தினால வந்துச்சு, அது ஒரு பயோ வார், எது வேணா யார் வேணா சொல்லட்டும். ஒண்ணு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும், கர்த்தருடைய அனுமதி இல்லாமல் எதுவும் வராது. மனுஷன் தான் செய்வான். கர்த்தர் அனுமதி கொடுத்தா மட்டும்தான் மனுஷனால எதையுமே நமக்கு செய்ய முடியும். இப்படி உலகத்தையே ஸ்தம்பிக்கிற ஒரு விஷயம் வந்திருக்குதுன்னா கர்த்தர் அனுமதி இல்லாம வராது. இஸ்ரவேலில் 3 நாளைக்கு 3 நாளைக்கு கொள்ளை நோய் பட்டயம் வந்து அடிக்குது அப்படின்னா கர்த்தர் அனுமதி கொடுக்காம வராது தாவீது காலத்துல. அப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது கர்த்தருக்கு தெரியாம வருமா? கர்த்தர், நான் தெளிவா சொல்லுவேன், கர்த்தர் அனுமதியோடு தான் கோவிட் வந்தது. கர்த்தர் அனுமதி கொடுக்காம வராது. ஏன்னு சொன்னா ஒரு யோபுவை சோதிக்கணும்னாலும் கர்த்தர்கிட்ட போய் அனுமதி வாங்கிட்டு தான் இங்க வரணும் இந்த பூமிக்கு. அப்ப இப்படி வரும்போது இந்த கோவிட்னால நம்ம எல்லாருக்கும் தெரியும், உலகளாவிய கொள்ளை நோய். இது கர்த்தர் சொன்ன வருகைக்கான அடையாளங்கள்ல ஒன்று. இது வர்றதுக்கு முன்னாடியும் ஆண்டவர் இதை பத்தி நிறைய எச்சரிப்பு காரியங்களை சொன்னார். இப்போ இந்த கொள்ளை நோய் நடைபெற்றது உண்மையிலே வருந்தத்தக்கது, நிறைய காரியங்கள். ஆனால் இவைகளுக்கு நடுவில் ஒரு சில நல்ல காரியங்கள் நடந்திருக்கு. என்னங்க கோவிட்ல என்ன நல்ல காரியம் நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் தான் அனுமதி கொடுத்தாரு. சோ கர்த்தர் என்ன பண்ணாரு, இந்த சபைகளை எல்லாம் கொஞ்சம் சுத்திகரிப்பு செஞ்சிருக்கிறார். 2020 21 இந்த 2 வருஷத்துல சபைகள் சுத்திகரிப்பு நடந்திருக்கு. எப்படி நடந்திருக்குது? கோவிட் வந்த உடனே லாக்டவுன் போட்டாங்க. லாக்டவுன் போட்ட உடனே இயற்கை சூழ்நிலையை ஆராயிறவங்க சொல்றாங்க, காத்து சுத்தமாச்சுன்னாங்க. 2020 21 காத்து சுத்தமாச்சு. ஏன்னா லாக்டவுன் வாகனம் போகாததுனால. பெரிய நதிகள் எல்லாம் சுத்தமாயிருச்சு, தண்ணி எல்லாம் சுத்தமாயிருச்சு. ஏன்? ஓசோன் லேயர் திருப்பி கூடி வந்திருக்குன்றான். இப்படி நிறைய இயற்கையில கர்த்தர் சுத்திகரிப்பு நடத்தி இருக்கிறார். பல இடங்கள்ல போய் பாத்தீங்கன்னா மரங்கள்லாம் திருப்பி பச்சையா பசுமையா மாறிடுச்சு, இந்த டஸ்ட் எல்லாம் இல்லாம. இவ்வளத்தையும் கர்த்தர் சுத்திகரிச்சார்னா இந்த 2 வருஷத்துல கண்டிப்பாக கர்த்தர் சபையையும் சுத்திகரிச்சிருப்பார். இந்த 2 வருஷம் சபை சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா 2019 இந்த வேகத்துல நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அன்னைக்கு உள்ள சபையினுடைய நிலைமையை நான் நினைச்சு பார்க்கிறேன்.
சபை வந்து இப்ப நம்ம பார்க்கும்போது அப்பவும் நாங்க சொல்லிக்கிட்டே தான் இருந்தோம். நிறைய ஊழியக்காரங்க கதர்னாங்க, கேட்க யாரும் தயாரா இல்லை பாருங்க. சொன்னாலும் யாரும் கேட்கல. சபைக்குள்ள களியாட்டங்கள், சபைக்குள்ள இருக்கிற எல்லா விதமான என்ன சொல்றது, Father's Day, Mother's Day, birthday, எல்லா டேவும் இருந்துச்சு. பைபிள் ஸ்டடி மட்டும் கிடையாது. சபைக்குள்ள ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் டான்ஸ் விசிலு எல்லாம் இருந்துச்சு. ஆனால் உண்மையை ஆராதிக்கிற கூட்டம் குறைஞ்சு போச்சு. சபைக்குள்ள கள்ள உபதேசம், விபச்சாரம் பண்ணாலும் தப்பு இல்லைன்னு ஒருத்தன் பிரசங்கம் பண்ணான். அதையும் கேட்டு ஒருத்தன் கை தட்டினான் சபைக்குள்ள உட்காந்து. உபவாசம் போடுறதை விட டான்ஸ் ஆடுறது நல்லதுன்னு ஒருத்தன் சொல்றான், அதுக்கும் ஒருத்தன் விசில் அடிச்சான். இதெல்லாம் சபைக்குள்ள நடந்துச்சு. நம்ம நாட்டுல இப்படி நடந்துச்சுன்னா வெளிநாட்டுல ஓரின சேர்க்கை, சபைக்குள்ள ஆணும் ஆணும் கல்யாணம், பெண்ணும் பெண்ணும் கல்யாணம், அது ஒரு பக்கம் நடந்துச்சு. இன்னொரு நாட்டுல போய் பாத்தீங்கன்னு சொன்னா சபைக்குள்ள நாய்க்கும் பூனைக்கும் கல்யாணம், பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணம் எல்லாம் பண்ணி வச்சாங்க. அது ஒண்ணு நடந்துச்சு. இது இல்லாம சபைக்குள்ள பிசினஸ், வியாபாரம். எருசலேம்ல தேவாலயத்துல புறா வித்ததே தப்புன்னார் ஆண்டவர். காசுக்காரனுக்கு போட்டு காசை தூக்கி அடிச்சாராமா. இப்ப நம்ம என்ன விற்காம இருந்தோன்றத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம சொன்னோம்னா தப்பு. அன்னைக்கு என்ன நடந்துச்சோ அது அப்படியே. என்ன அவங்க புறா வித்தாங்க, நாம அதே புறா வகைராவுல கோழியை அடிச்சு பிரியாணி வித்தோம். எந்த டிஃபரன்ஸும் இல்லை. அன்னைக்கு எருசலேம்ல வித்தான், நம்ம சபைக்குள்ள எருசலேமையே வித்தோம். யார் யாரெல்லாம் எருசலேமுக்கு வருகிறீர்கள்? சபை என்பது கர்த்தரை ஆராதிப்பதற்காக உள்ள ஒரே ஒரு இடம் மட்டுமே. இங்க வியாபாரத்திற்கு வேற எதற்கும் இடம் இல்லை. இதை கள்ளர் குகையாய் மாத்தினால் கர்த்தர் இப்படித்தான் செய்வார். ஒருத்தர் என்ன கேட்டார், அது எப்படி கர்த்தர் சபையை அடைப்பாரு? அடைச்சார்னு சந்தோஷப்படு. அவர் நினைச்சார்னா ஒரு கல்லின் மேல் ஒரு கல் இல்லாதபடிக்கு இடிக்கவும் செய்வார். கர்த்தருக்கு கட்டவும் தெரியும், இடிக்கவும் தெரியும். இது அவர் ரத்தத்தால் சம்பாதிக்கப்பட்ட சபை. நான் சபைன்னு சொல்றது உங்களையும் என்னையும். நாம ஆராதிக்கிறதுக்காக தான் ஒரு கட்டடமே ஒழிய நம்மை பேஸ் பண்ணி தான் ஆண்டவர் சபையை உருவாக்கி இருக்கிறார். நாம எப்படி இருக்கிறோம்னு கர்த்தர் பார்த்தாரு. சபைக்குள்ள வட்டி கூட்டுறது, சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு அக்கிரம அநியாயம் செய்யறது, சபைக்குள்ள பண பெருமை, சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு படிப்பு பெருமை, சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு தொழில் பெருமை, சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு ஜாதி பெருமை, சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு கட்சி பெருமை, சபைக்குள்ள உட்காந்துக்கிட்டு அரசியல்வாதிக்கு முன்னுரிமை. பார்த்தார் ஆண்டவர், நொறுக்கி போட்டார், மூன்றாண்டார், என் சபையை கள்ளர் கொகையாக்கினீர்கள். இது கோவிட்னால சபைக்குள்ள நடந்த ஒரு நல்லது. இந்த 2 வருஷம் சபை ஒண்ணும் இல்லாம ஒழுக்கமா இருந்துச்சு, எதுவும் இல்லை. ஜனங்கள் வசனத்துக்கு நேராக திரும்பி இருக்கிறார்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.